வண்டி காலை காமிச்சு.
அது ஆட்டுலா.
வேணா, சாப்பாடோட போனீங்கன்னா கடிச்சு வச்சிரும். உள்ள போ.
அது சாப்பிடுமா?
சாப்பிடாது போ.
சாப்பிட்டா சாப்பிடுமா?
போடா.
போ. உட்கார்.
இங்க வாங்க.
போதும் போதும், ஒன்று ஒன்று.
சுமதி மேடம், பிரியா மேடம் வந்து, பிரியா மேடம், சுமதி மேடம் வரவே இல்லை. போன்னு சொன்னா போகுதான் வா, உள்ள போ. போங்கிட்டு சாப்பிட்டு மாதிரி வா. உள்ள போ. இதெல்லாம் வேணாம் தம்பி, கடிச்சு வச்சிருங்க வா. வாட்டுக்கு அந்த நாய் மாதிரி போட்டு எரிஞ்சு விட்றாத, இங்கிட்டு வா, உள்ள போ. எனக்கு சத்தியமாக தெரியாது, இது வரைக்கும் எங்கிட்ட சொன்னதே கிடையாது. ஆமா விஜய் அண்ணா அப்படின்னு பிரியா. தேவா ப்ரோ இறங்கு. தேவா ப்ரோ அடுத்த லைவ் போயாச்சு. எங்கேயோ போயிட்டு போறாரு விடுங்க, அவர் இஷ்டம். குளிக்க போறேன்னு சொன்னாரு. இருக்கிறது இருக்காது அவங்களோட இஷ்டம். நம்ம யாரும் கட்டாயப்படுத்த முடியாது, வற்புறுத்த முடியாது. அவங்களுக்கு 1000 பேரை பிடிக்கும், அதனால போவாங்க. இந்த பக்கம் போன உடனே அவர் அந்த பக்கம் போயிட்டாரு. விடுங்க, இப்பெல்லாம் யாரையும் எதிர்பார்க்கறதில்ல. யாரும் வந்தாலும் சரி வராட்டினாலும் சரி. விஜய் நான் நாளைக்கு தான் போடுவேன். ஏன்னா எங்கள் அண்ணி லைவ் போடுவாங்க, அதனால. முருகேசனா இப்போ எந்த பக்கம் இருப்பார் தெரியுமா? ஜெயந்தி மேடம் நினைவில் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஜெயந்தி அது யாரு? புதுசு புதுசா. வா. ஜெயந்தி யாரு? விஜய் நானு பிரியா. இங்க வா. சாப்பிடு வா. எங்கன்னு எனக்கெல்லாம் தெரியும்.
இன்ஸ்டாகிராமில் எனக்கு அனுப்புங்க ஜெயந்தி யாருன்னு. நீ பிடிச்சேன்னு அந்த மனுஷன் செத்தேன் அதோட. ஜெய் இருக்குங்களா? சேர்க்கணும் விஜய் ப்ரோ. நீங்கள் அவங்க இது எனக்கு அனுப்பிவிடுங்க. அப்படியா? அதுதான் அவங்க லிங்க் மட்டும் எனக்கு அனுப்பி விடுங்க. நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேணாம், நான் பார்த்துக்கிறேன். கமெண்ட் படிச்சுட்டு தானே இருக்கேன். இருக்கிறது ரெண்டு கண்டு இதில் வேகமாக வேறு படிங்க. ஓ, பார்த்துட்டு பேசுங்க, சும்மா நீங்களா சொல்லாதீங்க. அப்படிலாம் போக மாட்டார் அவர்.